இப்படி சொல்லணும், என் ஜெபத்துக்கு பதிலை இயேசு தருவார், நான் பெற்றுக்கொள்வேன், எனக்கு பதில் உண்டாகும், என் தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று சொல்லி முற்றிலும் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு ஒன்று ஏழிலே, அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. எப்படிப்பட்ட மனிதன் என்று சொன்னால், சந்தேகத்தோடு வாழ்கிறவன், சந்தேகத்தோடு செபிக்கிறவன், சந்தேகத்தோடு கேட்கிறவன் தேவனிடத்திலிருந்து ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க யார்கிட்ட அதை கேட்கிறீங்க அப்படின்னு அவரை குறித்த அறிவு உங்களுக்கு வேண்டும். இப்படி சொல்லணும், என் ஜெபத்துக்கு பதிலை இயேசு தருவார், என்னுடைய சூழ்நிலைகளை சொல்லும் பொழுது அவர் கேட்பார், நான் பெற்றுக்கொள்வேன், எனக்கு பதில் உண்டாகும், என் தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று சொல்லி முற்றிலும் விசுவாசிக்க வேண்டும். அதற்குள்ளே எல்லளவும் சந்தேகமே இருக்கக்கூடாது. சந்தேகம் ஜெபத்துக்கான பதிலை தடை செய்யும். சந்தேகம் என்கிற விதையைத்தான் சாத்தான் எப்பொழுது விதைக்க நினைப்பான். அந்த விதையை அப்புறப்படுத்திருங்க. எவ்வளவேனும் சந்தேகப்படாம கர்த்தர் எனக்கு கொடுப்பார் என்று விசுவாசி. இன்றைக்கு உங்கள் தேவை என்னவா இருந்தாலும் சந்தேகப்படாம கேளுங்க, பெற்றுக்கொள்வீர்கள். ட்ரை பண்ணி பார்க்கிறீங்களா? இன்றைக்கு பெறுகிற நாளாக மாறட்டும். God bless you.